Velan சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்துருக்குன்னே சொல்லலாம். வேதநாயகி வந்து வள்ளியோட தாலியை வந்து பறிக்கலான்னு முயற்சி பண்ணுறாங்க. அந்த செகண்ட் வந்து செம பெரிய ஆப்பு வச்சுட்டாப்புல நம்ம வந்து ஜானகி அம்மா செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அம்மா வள்ளி உன்கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்கணும், உனக்கு நான் முக்கியமா இல்லை அவன் முக்கியமா, அதுக்கு மட்டும் எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா எனக்கு என்றைக்குமே எனக்கு நீங்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே, வள்ளி அப்போ நீயே அவங்கள வந்து வீட்டை விட்டு போக சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் வந்து நான் ஆயிரம் முறை சொல்லிட்டேன், இப்போ திரும்பவும் சொல்கிறேன், தயவு செஞ்சு வேலனும் சரி ஜானகி அம்மா ரெண்டு பேருமே இனிமேல் என் வாழ்க்கையில் வந்து திரும்ப வராதிங்க, உங்களை நான் பார்க்க விருப்பப்படலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அக்கா என்னமோ பேசுனியே, வள்ளி வந்து மனசு மாறிட்டா, நமக்கு துரோகம் செஞ்சுட்டா அப்படின்னு, என்றைக்குமே வந்து அவள் என் பக்கம்தான் அக்கா நிற்பா, நான் வந்து நல்லபடியாக தான் அவளை வளர்த்துருக்கேன், அப்படி நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, என் வள்ளியை தப்பாக பேசாத அப்படின்னு சொன்னோன்னே, இவங்கள மாதிரி வந்து என்னை ஏமாற்றிட்டு வந்து என்னை நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு போனவங்களால பற்றிலாம் என்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை, நான் பார்க்கவும் விருப்பப்படலை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியை அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் ரஞ்சித் வந்து செம கோவத்தில் வந்து வேலனை வந்து தள்ளி விடுறாங்க. இதுக்கப்புறம் இங்கே எதுக்குடா என்ன உனக்கு வேலை, அதான் சொல்லிட்டல்ல வள்ளி கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பாரு மேலே கை வைக்கிற வேலை வச்சுக்காதேன்னு ஜானகி கத்துனோன்னே, இந்த கத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம், அதான் வந்து உங்களை வந்து வெளில துரத்தியாச்சுல்ல, இனிமேல் நாங்கள் ஆடுறது தான் ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் அப்புறம் என்னம்மா அதான் வள்ளி நம்ம பக்கம் வந்துட்டால விடு பார்த்துக்கலாம் அப்படின்றேன். எங்கடா நம்ம பக்கம் வந்துட்டா, அவள் வந்து முழுசாக வந்து அவங்க அப்பா ஆதரவோடு வந்து மனசில் வந்து நல்ல ஆழமாக இடம் பிடிச்சிட்டா, இனிமேல் வந்து வள்ளியை இந்த வீட்டை விட்டு பிரிக்கிறது கஷ்டம், அதுக்கு நம்ம தான் வேறு ரூட்டு தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக வந்து மாடிக்கு வந்து அவங்க அப்பாவை அழைச்சிட்டு போயிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக, நான் தாம்மா வந்து உன்னை வந்து சரியாகவே வளர்க்கல, உன்னை வந்து புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் எதுக்காகம்மா நீ உன் அம்மா கூப்பிட்டு நீ அவ கூட போகலை, என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறப்ப, அப்பா நீ நினச்சிருந்தா வந்து சின்ன வயசுலேயே என்னை வந்து வெளியில் எங்கேயாவது அனுப்பி விட்டுருக்கலாம், ஆனால் நீ வந்து அம்மா மேலே உள்ள கோவத்தையும் மீறி என்னையை வந்து நீ வந்து பேசவே இல்லைன்னா கூட என்னை வந்து வளர்த்து இத்தனை வருஷமாக ஆளாக்கியிருக்கியே, அதுக்கு நான் வந்து நிச்சயமாக உன் மேலே வந்து உன்னோட கம்பீரமும் உன்னோட வந்து மரியாதையும் குறையிற மாதிரி ஒரு காலமும் நான் நடந்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இந்த சின்ன வயசில் வந்து உனக்கு எவ்வளோ பெரிய பக்குவம் எல்லாமே இருக்கே, அப்படி இருக்கப்ப நான் தான் உன்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ முதல்ல அழாதப்பா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம், நீ வந்து தேவையானது ம எல்லாமே சாப்பிட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொன்று உடனே தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை இல்லையா, அவருக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து இந்த வேதநாயகி வந்து செம கடுப்பில் இருக்காங்க. என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் நெருங்கி அப்பாவும் பொண்ணும் வந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அப்புறம் வந்து நம்மளோட திட்டம்லாம் வீணாக போயிடுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க ஒரு செகண்டு. அந்த சமயம் தான் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூஜை ரூமில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க வள்ளி. இங்கே பாருமா, வேதநாயகி வந்துட்டு உனக்கு ஒரு முக்கியமான ஒரு சடங்கு ஒன்று இருக்குமா, அதை நீ தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம குடும்பத்துக்காக அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன செய்யணுமோ சொல்லுங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் முழுசாக சொல்லாமல் அரைகுறையாக அவங்கள சொல்லிவிட்டு வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வெளியில் வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா வள்ளியை சேரில் வந்து உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சாறு குடம் இருக்குது, பக்கத்தில் பால் இருக்குது, தேங்காய் பூ எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த சமயத்தில் எதுக்காக அப்படின்னா, இது ஒரு சடங்குமா, உன் தாலி வந்து பிரித்து எடுத்துடலாம்ல அதுக்காக அப்படின்னோடனே டக்குன்னு வந்து வள்ளி பயந்துட்டு எதுக்காக தாலியை கட்டணும்னு சொல்கிறீங்க, என்னம்மா அவன் தான் வேண்டான்னு நீ முடிவு பண்ணிட்டல, அப்புறம் எதுக்காக வந்து இந்த தாலியை மட்டும் நீ சுமந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், அதெல்லாம் சரிப்பட வராது, வேண்டாம் உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே வள்ளி வந்து கொஞ்சம் கவலையோடு வந்து வேலைன்னு நினச்சி வந்து தாலியை கட்ட முடியாது, இதுலேருந்து எப்படி நான் தப்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து வள்ளியோட அப்பா வந்து ரத்னவேல் வந்துடுறாங்க. அக்கா எதுக்காக வந்து என் பொண்ணை வந்து இப்படிலாம் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கேப்பா அவன் வேலன் வேண்டான்னு முடிவு பண்ணிக்கிட்டதுக்கப்புறமா இப்படிலாம் வந்து இருந்தால் இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்கிறேன், உன் அப்பாக்காக்கு இது கூட செய்ய மாட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து சும்மா வந்து ஒரு வார்த்தையை சொன்னோன்னே, என் அப்பாக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு வந்து வள்ளி மறுபடியும் மனசு மாறி என்ன செய்யணுமோ வந்து பண்ணிக்கலாம், எனக்கு இந்த மஞ்சள் கயிறு முக்கியம் இல்லை, என் அப்பா தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பூஜா வந்து வெளியில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து நாலஞ்சு பசங்க வந்து இங்கே வேலன் வீட்டில் சண்டை போட்டதை வந்து வீடியோ எடுத்து பார்த்து இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து முதல்ல என்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தேவையானதை வந்து வீடியோ வந்து இவங்க ஃபோனில் வாங்கிட்டு ஒரு அதிரடியாக வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சு இந்த வேலன் குடும்பத்தை வந்து மாட்டி விட்டுறணும், அப்போ தான் வந்து எனக்கு சாதகமாக வந்து அப்போ தான் எல்லாமே நடக்குங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து எப்படியாவது ஜெயிக்கணும், வேலனை வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம். அதே சமயம் இங்கே கரெக்டாக வந்து வேகமாக வந்து ஓடி வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வள்ளியை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எதுக்காக வந்து நீ தடுத்து நிப்பாட்டுற அப்படின்னு என்ன சொல்லுங்கள் சித்தப்பா அப்படின்னு வந்து வ வள்ளி வந்து கேட்குறாங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து தாலி மேலே இந்த கையை முதல்ல எடு வள்ளி கழுத்துலேருந்து அப்படின்னு வேதநாயகியை சத்தம் போடுறாங்க. எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறப்ப எல்லாம் காரணம் இருக்குது, அவசரப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளியோட சித்தப்பா வந்து சொல்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து எல்லா இடத்துலையும் வந்து டிவியில் வந்து போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கான், நீங்கள் என்னடான்னா வள்ளி வள்ளியும் வேலன் ரெண்டு பேரையுமே வந்து பிரிக்கிறதுக்காக சதி திட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அப்போ நிச்சயமாக இது எல்லாத்தையும் ஜானகியும் வேலன் தான் வந்து பண்ணியிருப்பாங்கன்ட்டு எல்லாம் முடிவு பண்ணிவிட்டு செம கோவத்தில் வந்து வேகமாக ஓடி போகிறாங்க. அந்த சமயத்தில் வள்ளி வந்து தாலியை பிடிச்சிக்கிட்டு இறுக்கமாக நல்ல வேளை வந்து வேலன் வந்து தாலியை வந்து நல்லபடியாக காப்பாற்றிட்டோன்னு மனசார சந்தோஷப்படுறாங்க. அதோட எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.